வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஒரு காரசாரமான ஒரு முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இந்த முறுக்கு ரெசிபி ஈஸியாகவும் சுலோகமாகவும் செய்யக்கூடியது. வாங்க, இந்த முறுக்கு ரெசிபி நான் எப்படி உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தீபாவளிக்கு வந்து இந்த முறுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளியை முன்னிட்டு நான் பலகாரங்கள் செய்து போட்டு இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு வந்து உங்களுக்கு நான் கார முறுக்கு, தேங்காய் பால் கார முறுக்கு செய்ய போகிறேன். அந்த முறுக்கு செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் வந்து 2 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். அதுக்கு தேவையான உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கட்டத்தூள் எடுத்திருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் உங்களுக்கு செய்யும்போது, கார முறுக்கு செய்யும்போது நான் சொல்லுறேன் என்னென்ன பொருள்ன்ட்டு. இப்போ வாங்க இந்த கார முறுக்கு, தேங்காய் பால் கார முறுக்கு வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இதுக்குள்ள வந்து நான் ஓமம் ஒரு வீடியோ எடுவடையில் நான் போடும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிஞ்சளவு ஓமம் போட்டிருக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் கட்டத்தூள் போட்டிருக்கிறேன். மற்றது இந்த மாவுக்குள்ள மற்றது வந்து உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். 2 கப்பு அரிசி மாவுக்கான அளவு தான் நான் சொல்கிறேன். இப்போ தேங்காய் பாலை வந்து நாங்கள் நல்லா காய்ச்சி எடுத்து வந்திருக்கிறேன். அதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம். தேங்காய் பால் விட்டு செய்தீங்களா நல்லா இருக்கும் கார முறுக்குக்கு. தண்ணிக்கு பதிலாக, இந்த சுடுதண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் விட்டு செய்து வேறுங்க முறுக்குகள். அந்த முறுக்கு வந்து நல்லா டேஸ்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் தேங்காய் பாலை விட்டு நல்ல வடிவாக முறுக்குமா பருவத்துக்கு குழச்சி எடுக்க வேணும். உங்களுக்கு உரைப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உரைப்பு போட்டு கொள்ளுங்க. இந்த தேங்காய் பால் முறுக்கு ஒரு முறை நீங்களும் இந்த தீபாவளிக்கு செய்து பாருங்க. உண்மையிலே அவ்வளோ நல்ல டேஸ்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த தேங்காய் பால் விட்டு செய்கிறபடியாக முறுக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்காது, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்காக. இப்போ நாங்கள் மாவை குழச்சிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எங்களோட ஊரில் வந்து உரைப்பு முறுக்கு என்ன முறுக்கு செய்கிறண்டாலும் கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிச்ச கோதுமை மாவும் கடலை மாவும் சேர்த்து தான் உரைப்பு முறுக்குகள் செய்கிறது. இது வந்து நான் உங்களுக்கு தேங்காய் பால் விட்டு அரிசி மாவில் செய்து காட்டுறேன். ஈஸியாகவும் ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ கோதுமை மாவில் பாவிக்கக்கூடாது, மைதா அதுகள் பாவிக்காத நீங்கள் இப்படி இந்த அரிசி மாவிலேயே நீங்கள் செய்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் நான் உங்களுக்கு இந்த அரிசி மா முறுக்கு செய்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மா வந்து நல்லா பருவமாக ஆகிட்டுது பாருங்க, இப்படி இருக்குது. இப்போ நாங்கள் இப்படி எந்த முறுக்கு செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மா வந்து ரெடி ஆகிட்டுது. நான் வந்து இந்த சுலாகில பேக்கிங் பேப்பர் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இந்த 3 கண்ணாச்சு தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்த 3 கண்ணாச்சில் தான் நான் இப்போ முறுக்கு புளிய போகிறேன். இதை வந்து நான் இப்போ உரல்ல போட்டுக்கொள்கிறேன். மாவு எவ்வளோத்துக்கு சொப்டாக குழைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு ஈஸியாக புளியக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லையென்று சொன்னால் மா புழைச்சுதுன்னு சொன்னால் நீங்கள் முறுக்கு புளிகிறது கஷ்டமாக இருக்கும். நான் இந்த ஒளி பேப்பர் போட்டிருக்கிறதுக்கு காரணம் முறுக்கு வந்து ஈஸியாக இல்லை சுற்றி எடுத்து போடக்கூடிய மாதிரி இருக்கும், அதுக்காகத்தான். இல்லைன்னா நீங்கள் கரண்டிலேயே செய்து செய்தும் போடலாம். இதண்டா ஈஸி. எனக்கு என்னென்னா எண்ணெய் கையில் ஊற்றுனாது இப்படி சுகமாகவே புளிஞ்சு கொள்ளலாம். இதில் ஈஸியாகவே புளிஞ்சு கொள்ளலாம், ஒரு கஷ்டமுமே இல்லை. மா குழைக்கிறதுல தான் இருக்கு இந்த முறுக்கு செய்கிறது, கஷ்டமே இல்லை. வீட்டிலேயே நீங்கள் ஈஸியாக முறுக்கு செய்து பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். ஸ்நாக்ஸுக்காக நீங்கள் செய்து வச்சீங்கன்னா ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு கேட்க இந்த முறுக்கை நீங்கள் எடுத்து கொடுக்கலாம் குட்டீஸுக்கு. பாருங்க எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு சொல்லி, கஷ்டப்படவே தேவையில்லை. இப்போ இதே மாதிரியே எல்லா முறுக்குகளையும் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் சட்டி வச்சு சட்டியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறிட்டுது. நாங்கள் இப்போ செய்து வச்சிருக்கிற இந்த முறுக்கை எண்ணெயில் போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, கையில் எடுக்கும்போது கூட உடையாமல் எடுத்து போட்டுக்கொள்ளலாம். ஈஸியாகவும் சுகமாகவும் செய்யக்கூடிய முறுக்கு தான் உங்களுக்கு நான் இந்த முறை செய்து காட்டியிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டுது. இது இப்போ நாங்கள் மற்ற பக்கம் திருப்பி போட்டுக்கொள்ளுவோம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டுக்கும். இது வந்து இந்த முறுக்கு வந்து எண்ணெயாக இழுக்காது, நிறைய ஈஸியாக இருக்கும். குயிக்காகவே செய்யக்கூடிய ஒரு முறுக்கு தான் பாருங்க. இப்போ இதே மாதிரியே நாங்கள் முறுக்குகளை புளிஞ்சு எடுப்போம். இப்போ இந்த முறுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகட்டுக்கும் அது வரையும் பார்க்கலாம். இப்போ முறுக்கு வந்து நல்லா முறி வெந்துட்டுது. இப்போ நாங்கள் இந்த முறுக்கை எடுத்துக்கொள்ளுவோம். இதில் நீங்கள் வந்து எள்ளும் போட்டு செய்யலாம். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் நீங்கள் எள்ளு போட்டும் செய்யலாம். இப்போ நான் இந்த முறுக்கு எடுத்துக்கொள்கிறேன். இதே மாதிரியே எல்லா முறுக்கையும் வந்து நாங்கள் சுட்டெடுத்து கொள்ளுவோம். பாருங்க, வறுத்த அரிசி மா தான் நான் குழைச்சிருக்கிறேன், பச்சை அரிசி மா இல்லை, இது வறுத்த அரிசி மா. இப்போ இது நல்லா இதையும் நல்லா வேகட்டுக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் சுட்டு பிடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக ரெடி ஆகிட்டது என்னுடைய முறுக்கு. ஈஸியாகவும் சுலபமாகவும் செய்யக்கூடிய பாருங்கள், எவ்வளவு நல்லா மொறு மொரண்டு இருக்குதுன்னு பாருங்கள். உண்மையிலேயே அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருந்தது. ஈஸியாகவும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது இந்த முறுக்கு. வீட்டில் அரிசிமா வறுத்த அரிசிமா இருந்தாலும் உடனே செய்யலாம் இந்த முறுக்கு. நீங்கள் இந்த தீபாவளிக்கு இந்த முறுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த முறுக்கை நீங்கள் செஞ்சு குட்டீஸுக்கு கொடுங்க, குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.